Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் 744 XT model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. 800 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டூக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. ஃப்ரண்ட் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரியர் டயர் ஒரு 25 to 35% கண்டிஷனில் வந்து இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி இன்னும் லோனில் தாங்க இருக்குது. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு வண்டி ரேட் ஃபைனல் ஆனதையும் லோன் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. வண்டி இருக்கும் இடம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து இல்லைங்க. ரீசெண்டாக கம்பெனி சர்வீஸில் தாங்க பண்ணியிருக்காங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டாங்க. ரொட்டவேட்டர் சேறு ஓடாத வண்டி தாங்க. ட்ரெய்லர் கலப்பை ஓட்டம் மட்டும் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,10,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,10,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 XT model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.